ஒருவேளை பசியை போக்க உணவு தானம் எவ்வளவு சிறந்ததோ, அதேபோல ஒருவரின் உயிரை காப்பாற்ற உடல் உறுப்பு தானம் என்பது மிகவும் அத்தியாவசியமாகும். ஆயினும் வாழும் காலத்திலேயே உடல் உறுப்பு தானம் செய்து கொள்வதற்கு தங்களை பதிந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை நாட்டில் மிகவும் குறைவாகவே உள்ளது. எனவே பினாங்கு மக்களிடையே உடல் உறுப்பு தானம் மற்றும் இரத்த தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் வட மாநில இந்தியர் சிகை அலங்கார சமூக நல இயக்கம் இன்று அது சார்ந்த முகாம் ஒன்றை ஏற்பாடு செய்ததாக அதன் தலைவர் புவனேஸ்வரன் சக்திவேல் தெரிவித்தார். பொதுமக்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சங்கத்தின் உறுப்பினர்கள் முதலில் உடல் உறுப்பு தானத்திற்கு தங்களை பதிவு செய்து கொண்டதோடு இரத்த தானமும் செய்ததாக புவனேஸ்வரன் கூறினார்.
உடல் உறுப்பு தானத்தை பற்றி விழிப்புணர்வோட எங்கள் சங்கத்தில் சேரப்பட்டவங்க எல்லாரும் உடல் உறுப்பு தானமும் செஞ்சாங்க, பொதுமக்களும் செஞ்சாங்க. இந்த உடல் உறுப்பு தானத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, நம்மளோட இறந்த பிறகு நம்ம கடைசி நேரத்தில் மண்ணுக்கும் நெருப்புக்கும் போகிற நம்மளோட உறுப்புகளை தானம் செய்வதனால நாம் இறந்தும் வாழ முடியும். ஊனமில்லாத ஒரு நாட்டை நம்ம கொண்டு வர முடியும்.
அதனை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சிக்கு இந்தியர்கள் மட்டுமின்றி மற்ற இனத்தவர்களும் வழங்கிய நல்லாதரவு தமக்கு திருப்தி அளித்ததாக அவர் கூறினார். மேலும் ஆண்டுதோறும் இந்த முயற்சியை தொடர்ந்து மேற்கொள்ளுமாறு மாநில சுகாதார அமைச்சிலிருந்து வருகை புரிந்த அதிகாரிகள் தம்மை கேட்டுக் கொண்டதாகவும் புவனேஸ்வரன் தெரிவித்தார். அதே வேளையில் வருகை புரியும் மக்களுக்கு மலிவான முறையில் பொருட்களை வழங்க வேண்டும் என்பதற்காக 30 விழுக்காட்டு கழிவு வரை ரஹ்மா பொருட்களுக்கான விற்பனையையும் தாம் ஏற்பாடு செய்ததாக அவர் கூறினார். நண்பகல் மணி 3 வரை தாசேக் குளுகோரில் உள்ள சங்க அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இம்முகாமுடன் கூடிய ரஹ்மா விற்பனையில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து பயன் பெற்றனர்.